வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக நர்மலா. தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் வீர புதல்வர்கள் தின நிகழ்ச்சி இளைஞர்கள் அணிவகுப்பை இன்று தொடங்கி வைக்கிறார் பிரதமர் narendramodi. நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்கள் முக்கிய பங்காற்றி வருகின்றனர். பிரதமர் narendramodi பேச்சு. மக்களின் முன்னேற்றத்திற்காக மாவட்ட நிர்வாகங்களுடன் இணைந்து மத்திய அரசு பணியாற்றி வருகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. கனமழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் இன்று நேரில் ஆய்வு செய்கிறார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். போரை நிறுத்தும் எண்ணம் எதுவும் இல்லை, வெற்றி கிட்டும் வரை தாக்குதலை நிறுத்த மாட்டோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கிடையேயான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி செஞ்சுரியனில் இன்று தொடக்கம். விரிவான செய்திகள். புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் இன்று காலை நடைபெறவுள்ள வீர புதல்வர்கள் தின நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். இந்நிகழ்ச்சியின் போது தில்லியில் இளைஞர்களின் அணிவகுப்பையும் பிரதமர் கொடியசைத்து தொடக்கி வைக்கிறார். ஸ்ரீ குரு கோவிந்த் சிங்கின் புதல்வர்களான பாபா ஜொராவர் சிங், பாபா ஃபதே சிங் ஆகியோரின் தியாகத்தை குறிக்கும் வகையில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வீர புதல்வர்கள் தினமாக கடைபிடிக்கப்படும் என்று பிரதமர் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இந்த நாள் வீர புதல்வர்கள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி மக்களுக்கு, குறிப்பாக இளம் குழந்தைகளுக்கு முன்மாதிரியான தைரியத்துடன் கூடிய செயல்பாடுகளை எடுத்துரைக்க அரசு நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள பள்ளிகள் மற்றும் குழந்தை பராமரிப்பு நிறுவனங்களில் இளம் வீரர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் தியாகத்தை விவரிக்கும் டிஜிட்டல் கண்காட்சி காட்சிப்படுத்தப்படுகிறது. வீர புதல்வர்கள் தினம் குறித்த ஒரு திரைப்படமும் நாடு தழுவிய அளவில் திரையிடப்பட உள்ளது. மேலும் மை பாரத் மற்றும் மைகவ் தளங்கள் மூலம் கலந்துரையாடல்கள், வினாடி வினாக்கள் போன்ற பல்வேறு இணையதள போட்டிகள் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழைகளுக்கு தொண்டாற்றுவதும் நலிவடைந்தோரின் கண்ணியத்தை பாதுகாப்பதும் அரசின் மிகப்பெரும் முன்னுரிமை என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் உள்ள ஹுக்கும் சந்த் ஆலை தொழிலாளர்களுக்கு முப்பது ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருந்த நிலுவைத் தொகையை வழங்குவதற்கான தொழிலாளர்களின் வெற்றி தொழிலாளர்களுக்கே சமர்ப்பணம் என்ற நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi காணொலி மூலம் கலந்து கொண்டு உரையாற்றினார்.
ஏழைகள், இளைஞர்கள், மகளிர் மற்றும் விவசாயிகளே தம்மை பொறுத்தவரைக்கும் நாட்டில் உள்ள மிகப்பெரிய சாதியினர் என்று குறிப்பிட்டார். வளமான இந்தியாவுக்கு பங்களிக்கும் திறன் கொண்ட தொழிலாளர் சக்தியை உருவாக்குவதே மத்திய அரசின் குறிக்கோள் என்றும் அவர் தெரிவித்தார்.
आज का ये कार्यक्रम हमारे श्रमिक भाइयों और बहनों की बरसों की तपस्या, उनके कई वर्षों के सपनों और संकल्पों का परिणाम है। लेकिन आपके सामने अब सुनहरे भविष्य की सुबह है। इंदौर के लोग पच्चीस दिसंबर की तारीख को श्रमिकों को न्याय मिलने के दिन के तौर पर याद रखें।
இந்த நிகழ்ச்சியில் பிரதமரின் சார்பில் மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் இருநூற்றி பதினேழு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். இதன் மூலம் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர் குடும்பங்கள் பலனடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் இருநூற்றி இருபது ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட சூரிய சக்தி மின் நிலையத்தை பிரதமர் காணொலி மூலம் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், மத்திய அரசின் லட்சியத்தை நிறைவேற்ற மாநில அரசு விரைவாக பணியாற்றியுள்ளதாக பாராட்டு தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த பாரதம் லட்சிய பயணத்தில் கலந்து கொண்டு அரசின் அனைத்து திட்டங்களும் மக்களுக்கு சென்றடையுமாறு பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். உஜ்ஜயினியில் தொடங்கிய இந்த யாத்திரை மத்திய பிரதேசத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு சென்று லட்சக்கணக்கான மக்களுக்கு பயனளித்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
संकल्प यात्रा एमपी में भी स्थान स्थान पर पहुंच रही है। चुनाव की वजह से एमपी में ये यात्रा कुछ विलंब से शुरू हुई है, लेकिन उज्जैन से शुरू होने के कुछ ही दिन के भीतर इससे जुड़े छह सौ से भी अधिक कार्यक्रम हो चुके हैं। लाखों लोगों को इस यात्रा से सीधा लाभ मिल रहा है।
நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்கள் முக்கிய பங்காற்றி வருவதாக பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். பண்டிட் மதன் மோகன் மாளவியாவின் பிறந்த நாளையொட்டி அவரது நூல்களின் முதல் தொகுதியை புதுதில்லியில் வெளியிட்டு உரையாற்றினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், வரி செலுத்துவோர் அளிக்கும் ஒவ்வொரு பைசாவும் பொதுநலனுக்காக செலவிடப்படுவதால் இங்கு நல்லாட்சி நிலவுவதாக குறிப்பிட்டார். நல்லாட்சி காரணமாக பதிமூன்றரை கோடி மக்கள் வறுமையின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டதாக தெரிவித்தார். நல்லாட்சி உணர்வின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய மோடி, முன்னேற விரும்பிய நூற்றி பத்து மாவட்டங்களின் மக்கள் இருளில் இருந்தும் பிற்போக்குத்தனத்திலிருந்தும் வெளியே வந்திருப்பதாக தெரிவித்தார்.
एक बार जन्म लेते हैं, और आने वाली कई सदियों तक हर पल, हर समय उनसे प्रभावित होते हैं। भारत की कितनी ही पीढ़ियां पर महामना जी का ऋण है। वो शिक्षा और योग्यता में उस समय के बड़े से बड़े विद्वानों की बराबरी करते थे। वो आधुनिक सोच और सनातन संस्कारों के संगम थे।
மதன் மோகன் மாளவியாவின் நூல்களை வெளியிட காரணமாக இருந்த தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தை பிரதமர் பாராட்டினார். மக்களின் முன்னேற்றத்திற்காக மாவட்ட நிர்வாகங்களுடன் இணைந்து மத்திய அரசு பணியாற்றி வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இளைஞர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த இளைஞர்கள் குழுவினர் கலந்து கொண்டனர். அவர்களுடன் கலந்துரையாடிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டில் மேற்கொள்ளப்படும் கலை, கலாச்சாரம், நாகரிகம் மற்றும் வளர்ச்சிக்கான பணிகள் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக கூறினார். மக்களின் நலனை முக்கிய இலக்காக கொண்டு மத்திய அரசு செயலாற்றி வருவதாக குறிப்பிட்ட திரௌபதி முர்மு பொதுமக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு துறை சேவைகள் ஆன்லைன் வாயிலாக வழங்கப்படுவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தார். இந்திய ரஷ்ய மக்களுக்கிடையேயான கலாச்சார உறவை மேலும் பலப்படுத்துவதற்கான அம்சங்களை விவாதிக்கும் பயணமாக தமது ரஷ்ய பயணம் அமையும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக ரஷ்யா சென்றுள்ள மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தலைநகர் மாஸ்கோவில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பயணத்தின் போது ரஷ்ய துணை பிரதமரும் அந்நாட்டு தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சருமான டெனிஸ் மான்ட்ரோவை சந்தித்து பொருளாதார விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்துகிறார். இதைத் தொடர்ந்து அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் ஷெர்கே லாவ்ரோவை சந்திக்கும் ஜெய்சங்கர் இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதிக்கிறார். இந்த பயணம் குறித்து தெரிவித்த ஜெய்சங்கர் இரு நாட்டு மக்களுக்கிடையேயான கலாச்சார உறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். கனமழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று நேரில் பார்வையிடுகிறார். வரலாறு காணாத வகையில் பெய்த திடீர் கனமழை காரணமாக தமிழகத்தின் தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகியவை மோசமாக பாதிக்கப்பட்டன. பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் வீடுகளை இழந்த ஏராளமானோர் தற்காலிக சமூக மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நிலையில் தமிழகம் வந்துள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடியில் இன்று வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட உள்ளார். அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் நிவாரணப் பணிகள் குறித்தும் மாவட்ட நிர்வாக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார்.
ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மற்றும் ரஜோரி பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் வீரர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க ராணுவம் முடிவு செய்துள்ளது. தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பூஞ்ச், ரஜோரி உள்ளிட்ட இடங்களில் நிலவும் பாதுகாப்பு சூழல் குறித்து அவர் ஆய்வு மேற்கொண்டார். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளின் தாக்குதலை முறியடிக்க மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து மூத்த ராணுவ அதிகாரி விளக்கினார். ராணுவ வீரர்களுடன் தளபதி மனோஜ் பாண்டே கலந்துரையாடினார். இதற்கிடையே தீவிரவாதிகளின் தாக்குதலில் வீரமரணமடைந்த இரண்டு வீரர்களின் உடல்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. நாயக் கரண்குமாரின் சொந்த ஊரான உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் மாவட்டத்தில் அவரது உடலுக்கு ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தினர். தாக்குதலில் உயிரிழந்த நாயக் வீரேந்திர சிங்கின் உடல் உத்தரகண்ட் மாநிலம் சமோலிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி உயிரிழந்த வீரரின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்ட வணிக கப்பலான செம் புளூட்டோ நேற்று மும்பை துறைமுகத்தை சென்றடைந்தது. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு இந்த கப்பல் மீது அடையாளம் தெரியாத ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனையடுத்து இந்த கப்பலுக்கு பாதுகாப்பாக இந்திய கடலோர காவல் படையை சேர்ந்த விக்ரம் கப்பல் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த கப்பலின் பாதுகாப்புடன் சரக்கு கப்பல் பத்திரமாக மும்பை துறைமுகத்தை அடைந்தது. இந்த கப்பலில் உள்ள சரக்குகளை மற்றொரு கப்பலுக்கு மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே கப்பல் மீது நடந்த தாக்குதல் குறித்து இந்திய கடலோர காவல்படை, இந்திய கடற்படை மற்றும் புலனாய்வு அமைப்புகள் கூட்டாக புலன் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றன. கப்பல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டது ஏவுகணையா அல்லது ட்ரோனா என்பதை கண்டறிய முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையே மும்பை உள்ளிட்ட துறைமுகங்களுக்கு வரும் கப்பல்களை பாதுகாக்க கடலோர காவல்படை ரோந்து பணிகளில் ஈடுபட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தீர்மானத்தை நிறைவேற்றும் வகையில் கடந்த பத்தாண்டுகளாக மோடி அவர்களின் ஆட்சி முழு அர்ப்பணிப்போடு செயலாற்றி வருகிறது. உஜ்வாலா திட்டம் முதல் வீட்டுக்கு வீடு குடிநீர் வரை, வீட்டு வசதி திட்டத்திலிருந்து ஆயுஷ்மான் பாரத் வரை மோடி அவர்களின் அரசு அனைவருக்குமான சுலபமான வாழ்க்கை வாழ்வதற்கான உத்தரவாதத்தை அளிக்கிறது.
विकसित भारत संकल्प यात्रा सैचुरेशन के सरकार के लक्ष्यों को प्राप्त करने का सशक्त माध्यम बनेगी।
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தீர்மான பயணம் வேன்கள் மூலமாக நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் இருக்கும் மக்களை சென்றடைந்து அவர்களிடம் அரசின் திட்டங்களை விளக்குகிறது. இந்த பயணம் சென்றடையும் இடங்களிலெல்லாம் மக்கள் இந்த வாகனங்களை பாரம்பரிய முறையில் வரவேற்கின்றனர். மங்களப்பொட்டு, மலர் மாலைகள், தாள வாத்தியங்கள் என இந்த வாகனங்கள் கோலாகலமாக வரவேற்கப்படுகின்றன. அதிக எண்ணிக்கையிலான மக்கள் இந்த பயணத்திலே பங்கேற்று மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட இந்த பயணத்திற்கு வலிமை சேர்க்கின்றனர்.
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான பயணம் என்பது ஒரு பயணம் மட்டுமல்ல, நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நாட்டின் வளர்ச்சிப் பாதையில் ஒரு வலிமையான அங்கமாக இருக்க வேண்டும் என்ற நமது பிரதமருடைய தீர்மானத்தின் வெளிப்பாடாகும். இந்த தீர்மானத்தின் வாயிலாக இன்று நாடு வளர்ச்சியடைந்த நாடு என்ற கனவை நனவாக்கும் பாதையில் முன்னேறி வருகிறது.
ஓட்டுநர் தேர்வு நடத்தும் பொருட்டு லகு ரக மோட்டார் வாகன சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகங்களில் ஓட்டுநர் தேர்வுக்கு பயன்படுத்தும் மோட்டார் வாகன சேவையை தொடங்கி வைக்கிறார். ஊராட்சி வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள கிராம ஊராட்சி செயலக கட்டிடங்கள், ஊராட்சி மன்ற கட்டிடங்கள் மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக இன்று தொடங்கி வைக்கிறார். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களை ஆய்வு செய்தது தொடர்பான அறிக்கையை பிரதமர் மற்றும் மத்திய நிதியமைச்சரிடம் வழங்க உள்ளதாக தெலுங்கானா மாநில ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். நெல்லை மாவட்டத்தில் மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்த அவர் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்ததுடன் நிவாரண உதவிகளையும் வழங்கினார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன் தாம் பார்வையிட்ட பல இடங்கள் மிக மோசமான நிலையில் காட்சியளிப்பதாக கூறினார். மழை குறித்து முறையான முன்னறிவிப்பு இல்லை என்று மக்கள் தெரிவிப்பதாகவும் மக்களுக்கு முறையான நிவாரணத்தை பெற்றுத்தர தேவையானதை செய்யப்போவதாகவும் அவர் கூறினார்.
நாங்க கடையை காப்பாத்திருப்போம், வியாபாரத்தை காப்பாத்திருப்போம், நாங்கெல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு கொடுத்தாதான் நாங்க செய்வோம், இல்லைன்னா எங்களுக்கு அப்புறம் எதுக்குங்க மாநில அரசு?
தமிழகத்தில் பேரிடர் நிவாரண நிதியை கடந்த ஆண்டு எட்நூற்றி பதிமூன்று கோடி உட்பட மொத்தம் ஆயிரத்து எழுநூற்றி பதிமூன்று கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் சாதனைகளை மக்களிடையே சென்று சேர்க்கும் வகையில் அண்ணாமலை என் மண் என் மக்கள் நடைப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக தஞ்சாவூர் வந்த அவர் அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றினார். அப்போது ஏழைகள், பெண்கள், விவசாயிகள் மற்றும் இளைஞர்களின் நலனுக்கே மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக கூறினார். இவர்களின் வளர்ச்சியே ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு வித்திடும் என்பதே மத்திய அரசின் நோக்கமாக இருப்பதாகவும் அண்ணாமலை கூறினார். தமிழகத்திற்கு இந்த ஆண்டு பேரிடர் நிவாரண நிதியாக தொள்ளாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு ஏற்கனவே வழங்கியிருப்பதையும் அண்ணாமலை சுட்டிக்காட்டினார்.
வரலாறு காணாத சேலம், தூத்துக்குடி. முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருங்க? தமிழகத்துல ஒரு ஒரு ஊராக வெள்ளக்காடாக மாறிக்கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இந்தி கூட்டணி மீட்டிங், அவருடைய கூட்டணியுடைய மீட்டிங் அட்டன் பண்றதுக்காக டெல்லி போய்.
பிரதமர் narendramodi யின் மக்களை மையப்படுத்திய சீர்திருத்த நடவடிக்கைகளை கடந்த ஒன்பதாண்டு கால நல்லாட்சிக்கு வித்திட்டிருப்பதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். கர்மயோகி இயக்கத்தின் விரிவாக்கத்திற்கான அறிமுக விழாவில் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள் டிஜிட்டல் புரட்சியின் வல்லமையை உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று குறிப்பிட்ட அவர், அவ்வாறு பணியாற்றும் போது புத்தாக்க முயற்சிகளை உள்ளடக்கிய டிஜிட்டல் நல்லாட்சிக்கு வலு சேர்க்க முடியும் என்றும் கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் மத்திய அரசின் கோழிப்பண்ணைகள் நவீனமயமாக்கும் திட்டத்தின் மூலம் வங்கியில் கடனுதவி பெற்ற சாதாரண விவசாயியாக இருந்த தொழில் முனைவோராக மாறியுள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு கிராமப்புறங்களில் உள்ள விவசாயிகள் வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் என கிராமப்புற விவசாயிகள் தங்கள் விவசாய இடங்களிலே கால்நடைகள் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு தொழில்களை செய்து தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக நாட்டுக்கோழி வளர்ப்பில் இளைஞர்கள், மகளிர், விவசாயிகள் அனைவரும் பெரிய அளவில் ஆர்வம் காட்டி வரக்கூடிய நிலையில் மத்திய அரசு கோழி பண்ணைகளை நவீனமயமாக்கும் திட்டத்தின் மூலம் கடனுதவி வழங்கப்பட்டு விவசாயிகளை தொழில் முனைவோராக மேம்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள மரவணத்தம் கிராமத்தில் ராஜா என்ற விவசாயி தனது விவசாய நிலத்தில் சிறிய அளவில் நாட்டுக்கோழிகளை வளர்த்து ஆர்வம் காட்டி வந்தார். அதனை மேலும் மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் மத்திய அரசின் கோழிப்பண்ணை நவீனமயமாக்கும் திட்டத்தின் மூலம் கடனுதவி பெற்று தற்போது பத்தாயிரம் கோழிகளுக்கு மேல் உற்பத்தி செய்து இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி குஞ்சு ஏற்றுமதி செய்தும் ஒரிஜினல் நாட்டுக்கோழிகளை விற்பனை செய்தும் தற்போது தொழில் முனைவோராக மாறியுள்ளார். மேலும் ஆர்வத்துடன் விவசாயம் செய்யும் படித்த இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு இவர் முன்னுதாரணமாக செயல்பட்டு வருகிறார். மத்திய அரசின் கோழி பண்ணைகள் நவீனமயமாக்கும் திட்டத்தின் மூலம் வங்கியில் கடனுதவி பெற்று சாதாரண விவசாயியாக இருந்த தொழில் முனைவோராக மாறிய ராஜா மத்திய அரசுக்கும் நாட்டின் பாரத பிரதமருக்கும் நன்றி தெரிவித்துள்ளார்.
நாட்டுக்கோழி பண்ணையை சிறிய அளவில் ஆரம்பித்து ஒரு ஆயிரம் நாட்டுக்கோழிகளை வளர்த்திக்கிட்டு இருந்தேன். இந்த நாட்டுக்கோழி வளர்த்திக்கிட்டு இருக்கக்குள்ள வாடிக்கையாளர்களுக்கு முட்டை, இறைச்சி, கோழி இதெல்லாம் தேவைப்பட்டது. இது தேவைப்பட்டதுனால பண்ணையை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு என்கிட்ட நிதி உதவி இல்லை. மத்திய அரசு கொடுத்த இந்த கோழி பண்ணை நவீனமாக்கம் திட்டத்தோட கடன் வந்து எனக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருந்துச்சு. எனக்கு இந்த கடனை கொடுத்த ம கடனையும் கொடுத்து எனக்கு மானியத்தையும் கொடுத்து என்னை வளர்ச்சி அடை செஞ்ச மத்திய அரசுக்கு என் மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்திய அரசின் திட்டத்தின் மூலமாக கடனுதவி பெற்று தொழில் முனைவோராக மாறி வருகிறார். தூர்தர்ஷன் பொதிகை செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து என் முருகேசன்.
தொடர்வது விரைவுச் செய்திகள்.
மத்திய பிரதேசத்தில் முதலமைச்சர் மோகன் யாதவின் அமைச்சரவை விரிவாக்கப்பட்டது. பாஜக மூத்த தலைவர்கள் கைலாஷ் விஜய் வர்கியா, பிரகலாத் சிங் பட்டேல் ஆகியோர் உட்பட இருபத்தெட்டு பேர் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களில் ஆறு பேர் தனி பொறுப்புடன் கூடிய இணையமைச்சர்களாகவும் நான்கு பேர் இணையமைச்சர்களாகவும் பதவியேற்றனர். ஆளுநர் மங்குபாய் பட்டேல் அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்த முப்பத்தி ஓரு பேரில் இருபத்தி இரண்டு பேரின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவியும் வீடுகளை இழந்தவர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியும் மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ள பாதிப்புகளை இரண்டாவது முறையாக பார்வையிட்டு ஆய்வு செய்த அவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். மாவட்டத்தில் இயல்பு நிலை திரும்பியுள்ளதால் மூன்று முகாம்களை தவிர மற்ற முகாம்களில் இருந்தவர்கள் அனைவரும் வீடுகளுக்கு திரும்பியுள்ளதாக அவர் தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் தொண்ணூத்தி எட்டு சதவீத மின் இணைப்புகள் மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். பேட்டியின் போது அமைச்சர்கள் காந்தி, அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி உள்ளிட்டோர் இருந்தனர். தேனியில் வாக்காளர் திருத்தம் தொடர்பாக பெறப்பட்ட திருத்தம் குறித்து மாவட்ட வாக்காளர் பட்டியல் பார்வையாளரும் தொழில்நுட்ப கல்வி ஆணையருமான வீரராகவராவ் ஆய்வு மேற்கொண்டார். தேனி மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியை தகுதி நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க முறை திருத்தப் பணிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கள ஆய்வில் கணினியில் பதிவேற்றம் செய்யும் பணிகளை எவ்வித தவறுகளும் ஏற்படாதவாறு கவனமுடனும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என வீரராகவராவ் வலியுறுத்தினார். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனின் பேரனும் மறைந்த தமிழறிஞர் கோபாதி என்கிற மன்னர் மன்னன் மறைந்த திருமதி சாவித்ரி அம்மையார் தம்பதியின் மூத்த மகனுமான கோ செல்வம் நேற்று காலமானார். அகில இந்திய வானொலி நிலையத்தின் முன்னாள் உதவி இயக்குநராக பணியாற்றிய அவர் புதுச்சேரி சிந்தனையாளர்கள் பேரவைக்கு தலைவராகவும் இருந்தார். அவரது இறுதிச் சடங்கு இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளது. கோ செல்வம் மறைவுக்கு பாரதி பாசறை அஞ்சலி செலுத்துகிறது. காசி தமிழ் சங்கமத்தின் இரண்டாம் கட்ட நிகழ்வில் பங்கேற்றது தமது பாக்கியம் என்று மதுரையை சேர்ந்த மாணவர் சந்தோஷ்குமார் தெரிவித்துள்ளார். தனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பாரத பிரதமருக்கு தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிப்பதாக கூறியுள்ளார்.
வணக்கம் காசி. காசி தமிழ் சங்கமத்துல இந்த ஆசிரியர் குழு, மாணாக்கர் குழு, ரெண்டு குழு இது வரைக்கும் வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய அனுபவம், நாங்க வீட்டுல இருந்து வந்திருந்தா கூட இவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்க மாட்டோம். எங்களுக்கு எவ்வளவு ஒரு ராஜ மரியாதை, அதற்கு வந்து முயற்சி எடுத்த நம்முடைய பாரத பிரதமருக்கு மிக மிக நன்றி. மேலும் இதற்காக பாடுபட்ட யூபி சீஃப் மினிஸ்டர் மற்றும் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுநர் மற்றும் இதற்காக செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு அவங்கள ஈடுபடுத்தி கொண்ட டாக்டர் காமகோடி அண்ட் டீம். இதுல முதல் முறையாக அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு யூஸ் பண்ணி நம்முடைய பிரதமருடைய உரையை கேட்கக்கூடிய ஒரு மிக மிக அற்புதமான அனுபவம் உண்டாயிருந்தது. காசி அப்படின்னாலே நம்ம ஒவ்வொருத்தருடையும் வாழ்நாள்ல கங்கையில நீராடணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்கும் இருந்தது. அந்த கனவு ராஜ மரியாதையுடைய நம்முடைய ஒரு அரசாங்க விருந்தாளியா நாம வந்து இங்க வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா விஸ்வநாதருடைய தரிசனம், விசாலாட்சி அன்னபூரணி, ஆஹ் எல்லாருடைய தரிசனம் மிகவும் அருமையாக கிடைத்தது. அது இல்லாம பாரதியாருடைய வீடை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இருந்த பிணைப்பை மீட்டெடுத்த பாரத் பிரதமர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நாங்கள் அங்கே போன போய் இறங்குனதுமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவிஐபின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் தான் எங்களுக்கு. இறங்குனதும் பார்த்தீங்கன்னா ரெட் கார்பெட் தான் ஃபுல்லாக. ரெட் கார்பெட்டில் தான் நாங்கள் ஃபுல்லாக போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே collector collector M L A, councillor, local அங்கே பிஜேபி கட்சியிலேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து மரியாதை பண்ணாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பஸ் வந்து பார்த்தீங்கன்னா விவிஐபிக்கு ஒரு பஸ், ஏசி பஸ் ஃபுல்லாமே. இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் போவாங்க. அந்த மாதிரி பஸ்ஸில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணோம். ரொம்ப சிறப்பாகவே பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை அமைச்சு தந்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் யூபியோட சீஃப் மினிஸ்டர் அவர்களுக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இனி வருவது உலகச் செய்திகள். போரை நிறுத்தும் எண்ணம் இல்லை எனவும் வெற்றி கிடைக்கும் வரை போர் தொடரும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. வான்வழி தாக்குதல், தரைவழி தாக்குதல் என தீவிரமடைந்த நிலையில் சர்வதேச தரப்பினரின் வேண்டுகோளை ஏற்று இடைக்கால போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் போர் தீவிரம் அடைந்துள்ளது. இரு தரப்பிலும் இதுவரை இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் காயமடைந்த ஏராளமானோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த தாக்குதலில் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்த பனிரெண்டுக்கும் அதிகமானோர் உயிரிழந்ததாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த உயிரிழப்பும் சேர்த்து மொத்தம் நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அதில் தெரிவித்துள்ளது. ஒரு பக்கம் இழப்பு அதிகமாக இருந்தாலும் போரை தொடர்ந்து நடத்துவதை தவிர தங்களுக்கு வேறு வழியில்லை என்று இஸ்ரேல் பிரதமர் கூறியுள்ளார். ராணுவத்தின் தரப்பில் உயிரிழப்பு அதிகமாக இருந்தாலும் ஹமாஸ் அமைப்பை முற்றிலுமாக ஒழித்து பிணை கைதிகளை விடுவிக்கும் வரை ராணுவம் தீவிரமாக போரிடும் என்று பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இது நீண்டகால போராக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். நைஜீரியாவில் ஆயுத குழுக்கள் நடத்திய தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவின் பிளாடியூ மாகாணத்தில் இரு பிரிவினரிடையே மோதல் வெடித்தது. அவர்கள் ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி பதிமூன்றாக அதிகரித்துள்ளது. இருபது சமூகங்களை சேர்ந்த மக்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்தோனேஷியாவின் சுலவேசி தீவில் உள்ள நிக்கல் தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் குறைந்தது பதிமூன்று தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். பனிரெண்டுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அவர்களில் மேலும் சிலர் கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது.
உயிரிழந்த தொழிலாளர்களில் எட்டு பேர் இந்தோனேஷியாவை சேர்ந்தவர்கள், ஐந்து பேர் சீனாவை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. சீனாவின் நிதியுதவியுடன் இயங்கும் இந்த ஆலையின் உலைப்பகுதியில் பழுது நீக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திரவம் கசிந்து தீப்பற்றியதால் அருகிலிருந்த ஆக்சிஜன் டேங்குகள் வெடித்து சிதறின. உலகில் நிக்கல் அதிகம் உற்பத்தியாகும் நாடாக இந்தோனேஷியா உள்ளது. இது மின்சார கார் பேட்டரிகளிலும் துருப்பிடிக்காத எஃகு உற்பத்தியிலும் பயன்படுத்தப்படுகிறது. இனி வருவது விளையாட்டு செய்திகள். இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி செஞ்சுரியனில் இன்று தொடங்குகிறது. தென்னாப்பிரிக்காவில் பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி இருபது ஓவர் போட்டித் தொடரை சமன் செய்தது. அதே சமயம் மூன்று போட்டிகளை கொண்ட ஒருநாள் போட்டித் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணி வென்றது. இதனையடுத்து ரோஹித் சர்மா தலைமையிலான டெஸ்ட் கிரிக்கெட் அணி இரண்டு போட்டிகளை கொண்ட தொடரை விளையாடுகிறது. இந்த தொடரின் முதல் போட்டி இன்று தொடங்குகிறது. இந்திய நேரப்படி பகல் ஒன்று முப்பது மணிக்கு ஆட்டம் தொடங்கும். தொடர்வது வானிலை செய்திகள். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்திய பெருங்கடல் மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு, லட்சத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் வீர புதல்வர்கள் தின நிகழ்ச்சி இளைஞர்கள் அணிவகுப்பை இன்று தொடங்கி வைக்கிறார் பிரதமர் narendramodi. நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்கள் முக்கிய பங்காற்றி வருகின்றனர், பிரதமர் narendramodi பேச்சு. மக்களின் முன்னேற்றத்திற்காக மாவட்ட நிர்வாகங்களுடன் இணைந்து மத்திய அரசு பணியாற்றி வருகிறது, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு.
கனமழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் இன்று நேரில் ஆய்வு செய்கிறார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். போரை நிறுத்தும் எண்ணமில்லை, வெற்றி கிட்டும் வரை தாக்குதலை நிறுத்த மாட்டோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கிடையேயான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி செஞ்சுரியனில் இன்று தொடக்கம். பொதிகை செய்திகளை யூடியூபில் dd podhigai news என்ற சேனலிலும், முகநூலில் dd podhigai news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி நியூஸ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் dd podhigai news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள்.